கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைய சிறு தியான பகுதிக்காக நான் எடுத்துக்கொண்ட வசனம் எரேமியா முப்பத்தி ஒன்று மூன்று. அநாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்தேன், அத ஆதலால் காருண்யத்தால் உன்னை இழுத்து கொள்ளுகிறேன் அப்படின்ற வசனம். அநாதி சிநேகம், அநாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்தேன் அப்படின்னு ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்றார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இவ்வுலக வாழ்க்கையிலே ஒரு தகப்பனுடைய அன்பு ஈடு இணையற்றது. தன் பிள்ளை தவறு செய்யும்போது அவன் திருந்தும்படியாக கோபம் கொள்கிறான், தண்டிக்கிறான். ஆனால் அடுத்த கணமே அந்த பிள்ளையின் மீது அன்பு பிரவாகித்து ஓடி அவன் செய்தது எல்லாவற்றையும் மறந்து அவனை மன்னித்து மிகுந்த அன்பு கூறுகிறான். இதுதான் ஒரு உண்மையான தகப்பனின் இணையற்ற அன்பு. அன்பானவர்களே, இந்த அன்புக்காக இன்று எத்தனையோ பேர் ஏங்க ஏக்கம் கொள்கிறார்கள். ஆனால் ஆண்டவரின் அன்போ நல்லவர்களான தகப்பன்மாருடைய அன்பை காட்டிலும் உயர்வானது, மேலானது. இந்த அன்பே உருவான தேவாதி தேவனுடைய தெய்வீக அன்பு தியாக பலியாக கல்வாரி சிலுவையில் தம்மையே அர்ப்பணித்த இயேசு கிறிஸ்துவின் அளவில்லாத அன்பு உங்கள் வாழ்வை வளம் பெறச் செய்யும். தேவ பிள்ளையே, நம்முடைய பரம தகப்பனோ மேலான அன்பை நம் மீது வைத்தபடியினாலே தமது ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிற எவரும் அழிந்து போகாமல் நித்திய ஜீவனை பெறும்படி அவரை நமக்கு தந்தருளினார். யோவான் மூன்று பதினாறிலே கூறப்பட்டுள்ளது. அன்பானவர்களே, நமது அன்பான தேவன் அநாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்தேன், ஆதலால் காருண்யத்தால் உன்னை இழுத்து கொள்கிறேன் என்று கூறுகிறார். இத்தகைய தெய்வீக அன்பு உங்களுக்கு இலவசமாக கிடைக்கையில் நீங்கள் ஏன் வீணாக கவலைப்பட்டு கலங்க வேண்டும்? தேவ பிள்ளையே, ஆண்டவராகிய இயேசுவை மட்டுமே நோக்கி பாருங்கள். நீங்களும் இந்த அன்பினால் உண்டாகும் ஆசீர்வாதத்தை நிச்சயம் பெற்று இணையற்ற ஆசீர்வாதங்களால் நிரம்புவீர்கள். ஆம் பிரியமானவர்களே, நாம் உலக பிரகாரமான மனிதர்களின் அன்பை தேடி ஓடுகிறோம். அவர்களிடம் அன்பு கிடைக்காதா, அவர்களிடம் இருந்து அன்பான வார்த்தை கிடைக்காதா என்று நாம் அலைந்து தேடி திரிந்து கொண்டு ஏமாற்றங்களோடு ஏங்கி தவித்து கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட நம்மை பார்த்து இந்த வசனம் சொல்லுகிறது, அநாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்தேன் அப்படின்னு. நாம் அவருடைய பிள்ளைகளாக தெரிந்து கொள்ளப்பட்டது மட்டுமல்ல, நம்மை சிநேகிப்பதோடு மட்டுமல்ல, காருண்யத்தால் நம்மை இழுத்து என்றென்றைக்கும் அவருடைய கைகளிலே நம்மை வைத்து பாதுகாத்து நம்மீது மாறாத எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாத அன்பை செலுத்த ஆண்டவர் ஆயத்தமாக இருக்கிறோம். நாம் ஆயத்தப்படுவோம். உலக பிரகாரமானவர்களுக்காக அல்ல, நித்திய ஜீவனை அடையும்படியாக நம்மை தெரிந்தெடுத்த தெய்வத்தின் ஆண்டவரின் மீது முழுமையான உள்ளத்தோடும் இருதயத்தோடும் அன்பு செலுத்த கடவோம். ஆமேன்.